ஐயனா துணை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சோழன் வந்து நிலா கிட்ட வந்து காதலை வந்து சொல்றாங்க. இதை கேட்ட நிலா சோழனை கன்னத்திலேயே பலார்னு ஒன்று அறையிறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தா நீ இப்படிப்பட்ட ஒரு கேவலமான வேலையை பார்ப்ப, உனக்கு எவ்வளோடா தைரியம் இருக்கணும் நல்லான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோபப்பட உடனே ஏன் எதுக்காக நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, நான் வந்து உன்னை மனசார விரும்புறேன்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் சொல்றாங்க. இதை கேட்டதும் நிலா கோபப்பட்டு இனி ஒரு நிமிஷம் கூட நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கோபமா வீட்டை வந்து காலி பண்ணிட்டு போறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இது எல்லாமே சோழனோட கனவு. ஒருவேளை நம்ம நிலா கிட்ட வந்து நம்மளுடைய காதலை சொன்னா நிலா வந்து வீட்டை விட்டு வெளியே போயிடுவாளா, ஒருவேளை இது நடக்குமான்னு சொல்லி பயங்கர வருத்தத்துல வந்து இருக்காங்க. என்ன நடந்தாலும் சரி, நிலா விவாகரத்து கேட்டா விவாகரத்து கொடுத்துட்றேன், விவாகரத்து ஜஸ்ட் பேப்பர் மட்டும் தானே, அதை வச்சு எங்க ரெண்டு பேரையும் புருஷன் பொண்டாட்டி இல்லை ஒரு பேப்பர் ஒன்றும் தீர்மானிக்காதில்ல, நான் கண்டிப்பாக போவேன், போயிட்டு நான் நிலா கிட்ட வந்து எல்லா உண்மையும் நான் சொல்ல தான் போகிறேன், கண்டிப்பாக இது நடக்கும், விவாகரத்தும் கேன்சல் ஆகும்னு சொல்லி சோழன் நினைச்சிட்டு இருக்காங்க. சோழன் நினைச்சபடி நடக்குமா இல்லையாங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.